Hello my dear friends and family, welcome back to my channel Devi Suresh lifestyle. இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பொங்கல் அன்னைக்கு நான் என்ன வேலை பார்த்தேன், என்னோட பொங்கல் டே எப்படி போச்சு அப்படின்றத உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். நான் ஒரு த்ரீ ஓ கிளாக்லாம் எழுந்திரிச்சிட்டேன் பொங்கல் அன்னைக்கு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் பொங்கல் ஒர்க்கு கொஞ்சம் ஒர்க்கு பேலன்ஸ் இருந்துச்சு. அதனால நான் த்ரீ ஓ கிளாக்லாம் எழுந்திரிச்சிட்டேன். நான் நினச்சி கிச்சனுக்குள்ளே போனது ஆறு மணிக்கு நம்ம சாமியை கும்பிட்டுறணும்னு நினச்சி போனேன். பட் ஆனால் ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் நான் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணவே செஞ்சேன். பொங்கலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஃபீவர். சின்ன பையனுக்கு, பெரிய பையனுக்கு, எனக்கு மாற்றி மாற்றி காய்ச்சல் வந்துட்டே இருந்துச்சு. அதனால பொங்கலுக்கு எந்த வேலையுமே பார்க்கவே ஆரம்பிக்கல. டூ டேஸ்க்கு முன்னாடி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்க்க ஆரம்பிச்சு ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் பொங்கல் அன்னைக்கு மார்னிங்ல. இந்த இந்த வியூ வந்து எங்கள் வீட்டு கிச்சன்ல இருந்து நான் வெளியில பார்க்குற வியூ, ஜன்னல் வழியா. இது வந்து மணி அஞ்சரை மணி அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து சன் இல்லை. சப்போஸ் ஒரு செவன் செவன் தேர்ட்டி அப்படின்னு வரும்போது சன் வந்து பிரைட்டா எங்க வீட்டு எங்க வீட்டுக்குள்ளதான் இருப்பாரு. நம்ம சமைக்கும் போது நம்ம கண்ணை கூசிக்கிட்டு நம்ம கூடயே இருப்பாரு. இப்ப நான் பொங்க வைக்க ஸ்டார்ட் பண்ண போறேன். இந்த பானை பார்த்தீங்கன்னா இது வந்து வெங்கல பானை. இது வந்து ரீசெண்டாக நாங்கள் வீடு கட்டி பால் காய்ச்சினதுக்கு எங்கள் மாமியார் எனக்கு எடுத்து கொடுத்தாங்க இந்த பானை. நான் எப்படி பொங்க வைப்பேன்னா, ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் பால் ஊற்றிட்டு அதில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றி அடுப்பில் ஏற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பால் பொங்கி வந்துடும் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம அரிசி கழுவி போட்டுக்கலாம். இப்படிதான் நான் பொங்க வைப்பேன். இது பால் பொங்கல். இந்த பானை எவ்வளோ வேகும் அப்படின்னா, நம்ம மீடியம் சைஸ் டம்ளர்ல ஒரு டம்ளர் ரைஸுக்கு அரை டம்ளர் பாசி பருப்பு, இந்த கணக்குல தான் இந்த பானை வேகும். ரொம்ப சின்ன பானை தான் போதும், நம்ம நாலு பேர் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்மியாக தான் வச்சேன். நாங்கள் சாப்பிடுவோம், எங்கள் அண்ணி வீட்டுக்கு கொடுத்து விடுவோம், அவ்வளோதான். மித்தபடி ஒரு பக்கத்தில் ஒரு ரெண்டு பேத்துக்கு கொடுப்போம், அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அரிசியெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். முந்திரி, கிறிஸ்மஸ், நெய், ஒரு ஒரு பிஞ்சு சுக்கு, ஒரு நாலு ஏலக்காய், சுக்கு ஏலக்காய், கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து மிக்சியில் ஜாரில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்போ வந்து நம்ம சாப்பிடும் போது அந்த ஏலக்காய் வாயில தட்டுப்படாது, அதனால. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இவ்வளோ விடிஞ்சிருச்சு. பால் பொங்குது பொங்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வீடியோ பிடிச்சிட்டே நின்னேன். கொஞ்ச நேரத்தில் பால் பொங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி பால் பொங்கி வரும்போது பயங்கர ஹாப்பியா இருந்துச்சு. நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல இப்படி என்னோட பெரிய பானையில நான் பொங்க வச்சேன். அதுக்கப்புறம் இப்பதான் அந்த பானையில பொங்க வைக்கிறேன். பால் பொங்கி வரவுமே அரிசி கழுவி பானையில சேர்த்துட்டு வெல்லத்தை இடிச்சு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். அந்த அரிசி வேகிற டைம்ல நான் வந்து சாமி ரூம்ல போயிட்டு சாமிக்கெல்லாம் பூ போட்டு எடுத்து வைக்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நாங்க எப்படி சாமி கும்பிடுவோம் அப்படின்னா, எங்க ஊர் சைட்ல ராஜபாளையம் சைட்லலாம் எல்லா வெஜிடபிள்ஸும் வச்சுதான் சாமி கும்பிடுவோம். பட் ஆனா எங்க ஊர் தேனியில எப்படி ஆயிட்டு போச்சுன்னா, எல்லா வெஜிடபிள்ஸுமே சமைப்பாங்க.
எல்லா வெஜிடபிள்ஸுமே சமைப்பாங்க எங்கள் வீட்டில். அன்னைக்கு வந்து நிறைய காய், எத்தனை வகை காய் இருக்கோ அத்தனை வகை காயும் சமைச்சு தான் சாப்பிடுவாங்க. மதிய மதிய சாப்பாடா, காலையில் வந்து ஏதாவது டிஃபன் மாதிரி எடுத்துப்பாங்க. நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன். ஆனால் எங்கள் மாமியார் வீட்டில் கண்டிப்பாக அதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறாங்க. பொங்கல் வச்சுட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி கிஸ்மிஸ் நல்லா அதை பொரிச்சிட்டு பொங்கலில் சேர்த்துட்டா பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவங்க காய் மட்டும் கிடையாது, எத்தனை வகை கிழங்கு இருக்கோ, சக்கரவள்ளி கிழங்கு, வெத்தலைவள்ளி கிழங்கு அப்படின்னு நிறைய கிழங்கு வெரைட்டிஸ் இருக்கு. அதையுமே தனித்தனியாக தனித்தனியாக சமைச்சு இத்தனை வெரைட்டி செஞ்சேன் இத்தனை வெரைட்டி செஞ்சேன் எல்லாரும் மாற்றி மாற்றி ஃபோனில் சொல்லுவாங்க என்கிட்ட. எங்கள் மாமியார் வீட்லேயுமே இத்தனை வெரைட்டி செய்வாங்க வருஷம் வருஷம். எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு இல்லை, முதல் அவ்வளோ செஞ்சு அதை பழசுக்கு போ, அதை பழைய காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க அவங்க செய்வாங்க. ஆனால் நமக்கு அது விருப்பம் கிடையாது. நம்ம நம்ம ஊர் மாதிரி என்னென்ன வெஜிடபிள்ஸ், நாட்டு காய்கள் என்னென்ன கிடைக்குமோ எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதில் இந்த யூஸ் அண்ட் த்ரோ டம்ளரில் பார்த்தீங்கன்னா உப்பு, அரிசி, பாசிப்பருப்பு வச்சுருக்கேன். சக்கரை பொங்கல் வச்சது என்கிட்ட இருக்கிற வெஜிடபிள்ஸ் அதை வச்சு சாமி கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டு அந்த வெஜிடபிள்ஸை எடுத்துட்டு போயிட்டு அப்படியே சாம்பார், ஒரே சாம்பார் சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், முட்டைக்கோஸ் பொரியல், பாயாசம், அப்பளத்தோட அன்னைக்கு பொங்கலோட சாப்பாடை நான் ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். இதுவே நிறைய சாம்பார் இருந்துச்சு, மறுநாள் வரைக்கும் எனக்கு இருக்கும். அப்புறம் நம்ம செஞ்ச சக்கரை பொங்கலை ஒரு நாலு பேர்த்துக்கு கொடுத்துட்டு அந்த பொங்கல் டே பொங்கல் டே அப்படி சிறப்பாக முடிஞ்சிருச்சு எங்களுக்கு. காலையில மூணு மணிக்கு வேற எழுந்திரிச்சோமா, போய் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து படுத்தாச்சு, அவ்வளோதான். Thanks for வாட்சிங் மீ. பாய்.
Thanks for watching.